ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட பதவி என்பது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. திருமாலின் பக்தர்களில் சிறந்து விளங்கிய வெகு சிலரால் மட்டுமே வைகுண்டம் செல்ல முடிந்துள்ளது. சொர்க்கத்தை விடவும் மேலான வைகுண்டத்திற்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தும் வேண்டாம் என்று மறுத்தவர் அனுமன். ராம அவதாரம் முடிந்து வைகுண்டத்திற்கு புறப்பட்ட மகாவிஷ்ணு அனுமனையும் தன்னுடன் வரும்படி அழைத்தார். வைகுண்டம் சென்றால் நீங்கள் மகாவிஷ்ணுவாக மாறிவிடுவீர்கள். ராமநாமம் ஒலிக்கும் இடத்திலிருந்து ராம சேவை செய்வது என்பது வைகுண்டத்தில் இருப்பதை விடவும் பேரின்பம் தரும் என்று கூறி வைகுண்ட பதவியையே மறுத்தவர் அனுமன். மேலும் ராமநாமத்தின் சுவை இல்லாத எந்த ஒரு பொருளையும் தான் ஏற்பதில்லை என்று சீதாதேவி கொடுத்த முத்துமாலையையே சோதித்து பார்த்தவர் அவர். அப்படிப்பட்ட அனுமனை விடவும் ஸ்ரீராமரின் மீது பக்தி கொண்டவர் யாராவது இருக்க முடியுமா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் ஸ்ரீராமர் சொல்கிறார், இருக்கிறான், ஒருவன் இருக்கிறான் என்று. அவன் யார் என்று ஸ்ரீராமரே விளக்கியுள்ளார். ஒருமுறை அனுமனின் தீவிர பக்தன் ஒருவனுக்கு பரமபதம் விளையாட ஆசை வந்தது. அதனால் அனுமனே தன்னுடன் வந்து பரமபதம் விளையாட வேண்டும் என்று ஆசைப்பட்டான் பக்தன். இதற்காக ஆஞ்சநேயரிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தான். அவன் பக்தியால் மனமகிழ்ந்து அனுமனும் அவன் முன் தோன்றினார். அனுமனிடம் அவன் ஆசையை சொன்னான். பக்தனின் ஆசையை நிறைவேற்ற அனுமனும் பரமபதம் விளையாட சம்மதித்தார். அதே சமயம் ஒரு நிபந்தனையும் விதித்தார். தன்னுடன் விளையாடும் பொழுது ஒருவேளை தோல்வி ஏற்பட்டால் அதற்காக வருத்தப்படக்கூடாது. இதற்கு சம்மதித்தால் நான் விளையாட வருவேன், சரியா என்றார். பக்தனும் சரி என்று கூறி சம்மதித்தான். இருவரும் விளையாடத் துவங்கினார்கள். ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி பகடையை உருட்டத் துவங்கினார் அனுமன். ஜெய் ஹனுமன் என்று சொல்லி பக்தனும் பகடையை உருட்டினான். பக்தனே தொடர்ந்து வெற்றி பெற்றான். அனுமன் ஒவ்வொரு முறையும் தோல்வியை தழுவினார். இதனால் மனமுடைந்து போன அனுமன், சுவாமி, தங்களின் நாமத்தை உச்சரிக்கும் எனக்கு தோல்வியா என்று மனம் கலங்கி ஸ்ரீராமரிடம் முறையிட்டார். அப்போது அனுமனுக்கு காட்சியளித்த ஸ்ரீராமர், ஆஞ்சநேயா, நீ என்னுடைய பக்தன். அதனால் உன்னிடம் என்னுடைய சக்தி மட்டுமே உள்ளது. ஆனால் அவனோ என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் உன்னுடைய பக்தன். அதனால் அவனிடம் நம் இருவரின் சக்தியும் இணைந்துள்ளது. அதனால்தான் வெற்றி அவன் பக்கம் உள்ளது. இதுவே அவன் வெற்றி பெற காரணம். என்னிடம் மட்டுமே பக்தி செலுத்துபவன் என்னுடைய பக்தன் ஆக மாட்டான். என்னிடம் பக்தி செலுத்தும் என் பக்தனிடம் பக்தி செலுத்துபவர் எவரோ அவரே என்னுடைய சிறந்த பக்தர் ஆவார் என்றார் ஸ்ரீராமர். அனுமனும் மகிழ்ச்சியோடு இதை ஏற்றுக்கொண்டார்.